ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர்கன் பாய்ஸ் நெய்வேலி டீமுங்க.
Morgan boy selected to bowling.
Neyveli டீமும் சிதம்பரம் சின்ன பாய்ஸ் டீமும் ஆடுதுங்க.
அந்த பால் எடுத்து போடுங்க. அந்த பால் புது பழைய பாலை வாங்கி வாங்கி உள்ள போடுங்க.
ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா இருக்காருங்க. நான் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பூ இருக்காருங்க. Poovarasan.
New ball. Bowler name, bowler name.
Chandru first over first ball போடுறாருங்க. First ball, wow, சரியான போலிங்க. டாட்டுங்க. First ball dot. Second பாலுங்க. சந்துரு போடுறாரு. சூர்யா நிற்கிறாருங்க பேட்டிங்கில்.
மிக நேர்த்தியாக வீசப்பட்டு வந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஷாட்டுங்க. சிங்கிள் தான் நினைக்கிறேன். சிங்கிள் தாங்க.
சந்துரு
தேர்டு பாலுங்க. ரெண்டு பாலுக்கு ஒரு ரன்னு தாங்க கொடுத்துருக்காரு சந்துரு. பூவரசன் ஆடுறாருங்க தேர்ட் பாலை. ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களாகுமா?
கேட்சா?
இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி கேட்ச் என்ற முறையில் விக்கெட் வெளியேறுகிறார்.
கேட்சுங்க. விக்கெட்டுங்க. பூவரசன் அவுட்டுங்க. சின்ன சீசஸ் லெஃப்ட் மணி இறங்கியிருக்காருங்க. சந்துரு வந்து அஞ்சாவது பாலை போட போகிறாருங்க. 4 பால் அப்பு, அஞ்சாவது பாலை போட போகிறாரு. லெஃப்ட் மணி இறங்கியிருக்காருங்க. Fifth ball, last 2 ball. ஷாட்டுங்க. கேட்சா? அவுட்டுங்க. லெஃப்ட் மணியை தூக்கிட்டாருங்க. சந்துரு தூக்கிட்டாருங்க.
சின்ன பிள்ளை
லாஸ்ட் ஒன் பால்.
மிக நேர்த்தியாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களாகுமா?
ஷாட்டுங்க. சிக்ஸுங்க.
6 ஓட்டங்கள்.
சிக்ஸுங்க. சரியான ஷாட்டுங்க.
நியூ பால்ல நியூ சிக்ஸ்.
சூர்யா ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலை வந்து எதிர்கொள்ள இருக்காருங்க. Arun second over first ball delivery பண்ண போகிறாரு. ஸோ
மிக அற்புதமாக வீசப்பட்ட வந்து no ball.
No ball.
Bounce என்ற முறையில் நோ பால், ஓவர் பவுன்ஸ் என்ற முறையில் நோ பால். புரியுதுங்களா?
Grease no ball.
அம்பேரிடம் எந்த முறையிடும் வேண்டாம்.
நோ பாலுங்க.
யாருக்கும் ஃபேவர் பண்ண மாட்டாங்க. நீங்க அங்க என்ன செய்றீங்களோ அதோட பிரதிபலிப்பு தான் அங்கே ரிசல்ட்டாக இருக்கும். No argument please.
Second over first ball.
No ball free hit.
ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டு வந்து
சிங்கிள் தாங்க.
ஒரு சிறந்த கலப்பணி, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
செகண்ட் ஓவர் செகண்ட் பால். ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக பந்து அடிக்கப்பட்டு வந்து சிறந்த கலப்பணி மூலம் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறப்பட்டது.
கேட்சா? இல்லைங்க. சூர்யா பேட்டிங்கில் நிற்கிறாருங்க. ரெண்டாவது ஓவர் தேர்ட் பாலுங்க. ஷாட்டுங்க. எனக்கு என்னமோ கேட்சுன்னு தோணுதுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேசாகமா? ஆம், அருண் அவர்களால் மிக சிறந்த முறையில் அவரே பந்து வீசி அவரே கேட்ச் பிடிச்சிருக்காருங்க.
கேட்சுங்க. விக்கெட்டுங்க. போலரே பிடிச்சிட்டாருங்க. எங்கேருந்து எங்க ஓடி இருக்காரு பாருங்க.
அதுவும் கிட்ட போயிட்டாருங்க.
சரியான கேட்சுங்க.
பவுலிங் போட்டு
அன்பு பேட்டிங்க. வாவ்,
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, இரண்டு ஓட்டங்களாகமா?
சிங்கிள் தான் நினைக்கிறேன்.
ஆம், இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன்னுங்க.
வடிவு விழா குழுவின் சார்பாக மிக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ஆஃப் திசையில் அடிக்கப்பட்டுள்ளது.
ஷாட்டு. சிங்கிள் தாங்க.
சிறந்த களப்பணி, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெற்ற நிலையில், இரண்டு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
அணியின் எண்ணிக்கை 14.
14.
லாஸ்ட் ஒன் ஓவருங்க. அஜய் பவுலிங் போடுறாருங்க. அன்பு அதை வந்து எதிர்கொள்கிறாரு. First one.
மிக அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, இரண்டு ஓட்டங்களாக மாறுமா?
ஒன் ரன்னு தாங்க.
இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி, ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு ரன்னு தாங்க. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளை எதிர்கொள்கிறாரு. மூணாவது ஒரு ரெண்டாவது பால் ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்டிருந்து கேட்ச் ஆகுமா?
I think கேட்சுன்னு நினைக்கிறேங்க.
ஆம், கேட்ச்.
கேட்சுங்க, அவுட்டுங்க. சின்ன பிள்ளை அவுட் ஆயிட்டாருங்க. சின்ன என்கிற சின்ன பிள்ளை அவுட்டுங்க.
அஜய் அவர் டீமுக்காக நல்லா சிறந்த இறுதி ஓவரின் இறுதி நாலு பந்துகள் மீதமுள்ளன.
மனோஜுங்க. வாவ்,
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
டாட்டுங்க.
கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது. சூப்பராக வீசிட்டு இருக்காங்க அஜய்.
சரியான பாலுங்க.
குளிர்பானங்க.
ஷாட்டு, சிங்கிள் தான் நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, இரண்டு ஓட்டங்களாக இல்லை, ஒரு சிறந்த களப்பணி, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன்னு தாங்க.
ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிச்சா கூல்ட்ரிங்க்ஸுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் லாஸ்ட் டூ பாலுங்க. அன்பு பேட்டிங்க, Ajay bowling. Fifth ball, third over. ஆவ், நோ பாலுங்க. No ball. அங்கே ஒரு சின்ன ஆர்குமெண்ட் நடந்துட்டுருக்கு.
No ball.
No ball, no ball apply பண்ணிட்டாங்க. ஃப்ரீ ஹிட்டுன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஹிட்டு தானே? ஃப்ரீ ஹிட்டுங்க. லாஸ்ட் டூ பால் இதில் வந்து லாஸ்ட் டூ பால்
இரண்டு பந்துகள் முதல் பாதியில்
ஷாட்டுங்க. சிக்ஸுன்னு நினைக்கிறேங்க. சிக்ஸுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட ஆறு ஓட்டங்கள்.
சூப்பர் ஷாட்டுங்க.
ஏன்னா இன்னும் ஒரு சிக்ஸ் அடிச்சா ட்ரிபிள் ஆர் குளிர்பானுங்க.
ஃப்ரீ ஹிட் சிக்ஸுங்க. என்னங்க இது அராஜகமாக இருக்கு. லாஸ்ட் ஒன் பாலுங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப்.
அடிச்ச சிக்ஸ் இபிகே டென்டல் அடிச்சிருக்காருங்க.
வாவ்,
மிக அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட வந்து
சிங்கிளா 2 ரன்னுங்க.
2 ஓட்டங்களா? ஆம், 3 ஆகுமா?
மூணாவது ரன் உடந்துட்டு இருக்காருங்க. அங்க பாருங்க, அவுட்.
2 ஓட்டங்கள் தாங்க. ரன் அவுட்டுங்க. 2 ரன்னுங்க.
2 ரன்னு தாங்க.
வடிவு
ஜி ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது 25ங்க.
சின்ன சிசியின் முதல் பாதி நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 25ங்க. 26 அடிச்சா வெற்றி பெறலாம்.
26. 18 பாலுக்கு 26 அடிக்கணும்.
மோர்கம் பாய்ஸ் 26 அடிச்சா வின் பண்ணலாம். இன்னொரு நியூ பால் கொடுங்க.
ஷர்மா ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாருங்க. நவீன் வந்து பேட்டிங் எதிர்கொள்றாரு. ஷாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. 3 ஓவருக்கு 26 அடிச்சா வின்னுங்க.
இரண்டாவது பாதியின் முதல் ஓவரை வீச வந்துள்ளார் சர்மா.
26 தானே? ஷர்மா ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒயடுங்க.
அகலப்பந்து
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. ஓ,
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
ஒரு ரன்னுங்க.
தோனி அவர்களை மிகவும்
செகண்ட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் செகண்ட் பால் ஒரு ரன்னுங்க ஸ்கோரு. ஓ, I think single தான்.
மிகவும் அற்புதமாக of திசையில் அடிக்கப்பட்ட பந்து. சிறந்த கலப்பணி, ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஷாட்டுங்க, போல ஷாட்டுங்க, போயிடுச்சுங்க, எங்கேயோ போயிடுச்சுங்க அது.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்கள்.
ஐயோ, உழுதுங்க.
Sunday boys குடும்பத்தின் சார்பாக திரு அருள் அவர்களுக்கு நன்றிகள் பல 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 பல.
சிக்ஸுங்க, சரியான ஷாட்டுங்க.
டீ வாங்கிட்டு வந்திருக்காருங்க.
நெக்ஸ்ட் பால் போடுறாருங்க. என்ன நடக்குது? ஆவ்,
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து. சர்மா அவர்களால் ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை. கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது.
ஷாட்டுங்க.
மிக அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
என்ன நல்ல போலிங்க.
2 ஓட்டங்களாகுமா? ஆம், சிறு தடுமாற்றம்.
2 ரன்னுங்க. அவுட்டா?
2 ஓட்டங்கள்.
இல்ல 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 இல்ல, 2 ரன்னு. நெக்ஸ்ட் பாலுங்க. ஷாட்டுங்க, சிக்ஸுங்க.
மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்கள்.
ஐயோ, செக்கி அடிக்கிறாருங்க.
ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் மோர்கம் பாய்ஸ் அணியின் எண்ணிக்கை 17.
17 அடிச்சிட்டாங்கங்க.
ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் மோர்கம் பாய்ஸ் அணியின் எண்ணிக்கை 17.
2 ஓவருக்கு 9ங்க. 12 பாலுக்கு 9ங்க.
அடுத்த போட்டியாக ஸ்மாஷர்ஸ் வெர்சஸ் ரைடர் கோல் டிசைட் நடக்கானது.
அன்பு போலிங் போடுறாருங்க. ஷாட்டுங்க, சிக்ஸுங்க,
மிகவும் அற்புதமாக ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 6 ஓட்டங்கள்.
சிக்ஸுங்க. ஐயோ, அங்க ஒருத்தர் பிடிக்கிறாருங்க.
இன்னும் 3 அடிச்சா வின்னுங்க. இந்த பால்ல 6 அடிச்சாருன்னா அவருக்கு ட்ரிபிள் ஆர் வாங்கி முடிச்சா.
ஆர்டிக் சிக்ஸா? டீம் ஆர்டிக் ஆயிடுமா அது?
இந்த பால்ல 6 அடிச்சாருன்னா அவருக்கு ட்ரிபிள் ஆர் வாங்கி குளிர் பண்ணுங்க.
சிக்ஸுங்க, போங்க, கொலை ஷாட்டுங்க.
வாங்க வாங்க வாங்க, வந்து வாங்கிக்கோங்க.
ஆ போதுங்க பால்.
அந்த மாதிரி போடுங்க.
பா, மேட்ச் வின்னுங்க. மோர்கம் பாய்ஸ் வின்னிங்க. மேட்ச் வின் பண்ணிட்டாங்க.
ஸ்மாஷர்ஸ்.
நியூ.